வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான வெள்ளை குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வெஜ் குருமாவை நீங்கள் சப்பாத்தி, பூரி, பரோட்டா, தோசை, இட்லி கூட சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் மேலே கடாய் வச்சு அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ரொம்ப லைட்டாக சூடானா போதும். அதில் ஒரு பிரியாணி இலை, ரெண்டு லவங்கம், ரெண்டு பட்டை, சிறிது அளவு கடல் பாசி, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு. தேங்காய் எண்ணெய் ரொம்ப சூடாகாமல் பார்த்துக்கோங்க, இல்லைனா அது ஒரு ஸ்மோக்கி ஸ்மெல் மாதிரி வரும். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. ரொம்ப வதங்கிச்சுன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். இது கூட இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. யூஸ்வலாக இஞ்சி பூண்டு விழுது உங்கள் ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் சமையல் ரொம்பவே ஈஸியாக சமைச்சிடலாம். இதில் வந்து பூண்டு வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டும் ஃபார்ட்டி பர்சன்ட் இஞ்சும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் ப்ரொக்கோலி சேர்த்துக்கிறேன் நான். இதில் வந்து காலிஃப்ளவர் இது வந்து நான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன், ஸோ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்குனது அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே கேரட், பச்சை பட்டாணி, இது கூடவே நீங்கள் பீன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறிகளும் சேர்த்துக்கலாம். காய்கறி வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. சில குழந்தைங்க வந்து காய்கறியே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம எந்த பவுடர் மசாலாவும் எதுவுமே சேர்த்துக்க கிடையாது. காரமும் இன்னுமே நம்ம ஆட் பண்ணலை. இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இது மேலே மூடி போட்டு நல்லா காய்கறி வந்து வேக வச்சுக்கலாம். அடுத்து நம்ம தேங்காய் மசாலா வந்து அரைச்சிக்கலாம். இதுக்கு கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஆறு முந்திரி பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கசகசா. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டால் போதும். பாருங்கள், காய்கறிகள்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணலாம். உருளைக்கிழங்கு வெந்திருந்தால் மீதி எல்லா வெஜிடபிள்ஸும் பர்ஃபெக்டாக வெந்திருக்கும். இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூட வந்து தயிர் வந்து புளிப்புக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். இதில் கால் கப் தயிர் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிரை சேர்த்த உடனேவே அரைச்சி வச்ச தேங்காய் விழுதியும் நம்ம உடனே வந்து இதில் சேர்த்துடணும். மிக்சி ஜாரில் ஒட்டியிருக்க தேங்காய் விழுதியும் தண்ணி சேர்த்து அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க.
இது கூட ஒரு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை மூடி போட்டு லோ சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், குருமா பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இதில் ஒரு பிஞ்ச் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இது கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.